அல்லாஹ்வை ரப்பு என்று நம்பிக்கை கொள்வதில் வழிகட்டு தவறான பாதையில போனவங்க பல தவறான விளக்கங்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதை நம்ம பிரிச்சு புரிஞ்சு கொள்ள வேண்டியது இருக்கு. முதல்ல அல்லாஹ்வை ரப்பு நம்புவதில் ஷேக் ஃபௌசான் சொல்றாங்க, படைப்புகள் தௌஹீதை ஏற்றுக்கொள்கிற நிலையில அல்லாஹுதான் வணக்கத்திற்குரியவன்கிற நம்பிக்கையில தான் தங்களின் படைப்பாளன் யார் என்பதை அந்த உணர்வோடு நம்பிக்கை கொள்றாங்க. நம்முடைய உள்ளத்துள்ள அல்லாஹ்னா அவன் தான் படைத்தவன் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. இது எல்லா படைப்புகளுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கின்ற ஒன்று. ஆகவேதான் அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய, அதாவது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியவங்க இருக்கிறாங்களே இந்த பூமியில, சிலைகளையோ மற்ற எதை எதையோ வணங்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க கூட வானங்கள் பூமி அனைத்தையும் படைத்திருக்கிற ஒருவன் தாங்கிற நம்பிக்கையை அவங்க மறுக்கல. நாத்திகர்களாக கடவுள் இல்லைன்னு பேசுறாங்கல்ல, அவங்க மட்டும்தான் வீம்புக்கு ஆணவத்திற்கு மறுக்கிறவங்களா இருப்பாங்க. வாயளவுல அவங்க மறுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா இந்த உலகத்துல இருக்கிற எத்தனையோ பேர் மனிதர்கள் எல்லோருமே இந்த படைப்புகள் எல்லாம் தானா வந்திருக்காது, ஒருவனால் படைக்கப்பட்டிருக்கும், அவன் தான் இறைவன். இது உள்ளத்துல அவங்களுக்கு இயற்கையாகவே அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் தஆலா இந்த குறைபாடுகளை விட்டு தூய்மையானவன் அப்படிங்கிற நம்பிக்கை, அதாவது அவனால் முடியாது எதுவுமே, அவன் தான் அனைத்தையும் செய்ய சக்தி உள்ளவன் அப்படிங்கிற நம்பிக்கையை அல்லாஹ் உள்ளுணர்வா, அதாவது ஃபித்ரத், இதுக்கு பேர் என்ன பேரு? ஃபித்ரத், உள்ளுணர்வு. இயற்கையாக அல்லாஹ் போட்டிருக்கிற இந்த உள்ளுணர்வோடு புரிந்து கொள்கிற நிலையில தான் அல்லாஹ் படைப்புகளை படைத்திருக்கிறான். இதற்கு ஆதாரங்களை ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க. முதல் ஆதாரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அர்-ரூம் 30வது சூராவுடைய 30வது ஆயத்துல குறிப்பிடுறாங்க. ஃபஅகிம் வஜ்ஹக லித்தீனி ஹனீஃபன் ஃபித்ரத்தல்லாஹி அல்லதி ஃபதர அன்-நாஸ அலைஹா லா தப்தீல லிகல்கில்லாஹ். நபியே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய நேரான மார்க்கத்தை நோக்கி உங்கள் முகத்தை நீங்கள் உறுதியாக ஓர்மையோடு மன ஓர்மையோடு திருப்பிக் கொள்ளுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமாக இணை வைக்காத மார்க்கம், அந்த இணை வைக்காத ஹனீஃபியா, வளைந்து கொடுத்தல் இல்லாத, தௌஹீதுல எந்த சமரசம் இல்லாம ஸ்ட்ரிக்டா நேரா கலப்படம் இல்லாத ஹனீஃபியாங்கிற மார்க்கத்தின் பக்கம் நபியே உங்கள் முகத்தை திருப்புங்கள். அதாவது அதன் பக்கமே இருங்க, வேறு எந்த பக்கம் திரும்பிராதீங்க. ஏன்? அதுதான் மனிதர்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிற இயற்கையான மார்க்கம், ஃபித்ரத்தான மார்க்கம். அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிற மார்க்கம் தான். அவன் படைத்ததை இந்த மார்க்க, இந்த அமைப்பை யாராலும் மாற்ற முடியாது. இந்த ஃபித்ரத்தை யாராலும் ஒண்ணும் செய்ய முடியாது. இது அல்லாஹ் தஆலா எல்லா படைப்புகளும் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும், அவன் தான் உண்மையான இறைவன்கிற நம்பிக்கை கொடுக்கப்பட்டிருக்குது.
இரண்டாவது ஆதாரம், அல்லாஹ் தஆலா இந்த ஃபித்ரத்தை மனிதர்களிடம் வாக்குறுதியாவே வாங்கியிருக்கிறான். அதனாலதான் அந்த உள்ளுணர்வு நமக்குள்ள இருக்கு. நாமெல்லாம் அல்லாஹ்ட்ட வாக்களிச்சிருக்கிறோம். நாம மட்டும் இல்ல, இந்த பூமியில பிறக்கின்ற எல்லா மனிதர்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம்ல இருந்து இந்த பூமி அழியறதுக்கு முன்னாடி இந்த உலகத்துல யார் பிறக்கிறாங்களோ கடைசி வரைக்கும் அத்தனை மனிதர்களுமே அல்லாஹ்விடம் வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம், ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறோம். இது அல்லாஹ் தஆலா சூரா அல் அராஃப் 7வது சூராவுடைய 172வது ஆயத்தில் குறிப்பிடுறான். وَإِذَا أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ ذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَى أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَى شَهِدْنَا. நபியே, உங்கள் இறைவன் ஆதமுடைய பிள்ளைகளை அவர்களுடைய, அதாவது ஆதமுடைய பிள்ளைகளை அவர்களுடைய தந்தைகள், ஒவ்வொரு பிள்ளைக்கு அவங்களுடைய தந்தைகள், ஆதமுடைய பிள்ளைகள், அப்புறம் அவங்களுடைய பிள்ளைகள், அவங்களுடைய பிள்ளை, இப்போ ஒவ்வொருத்தருக்கும் தந்தைகள் இருக்கிறாங்க. கடைசி முதல் தந்தை தான் ஆதம். இப்படி ஒவ்வொருடைய தந்தை ஒவ்வொருத்தருடைய முதுகிலிருந்து, முதுகு தண்டிலிருந்து சந்ததிகளை வெளியாக்கினான். அந்த வெளியாக்கிய நேரத்தில் அவர்களையே அவர்களுக்கு சாட்சியமாக ஆக்கிவிட்டான். அவங்க இணை வைக்கிறாங்க இல்லையா, அதற்கு எதிர் சாட்சி அல்லாஹ் அவங்களே ஆக்கிட்டான். எப்படின்னா, அல்லாஹ் அப்போது அவங்களிடம் கேட்டான், அலஸ்து பி ரப்பிக்கும், நான் உங்களுடைய ரப்பு அல்லவா? காலு, அவர்கள் சொன்னார்கள், பலா ஷஹிதுனா, ஏன் இல்லை, ஆமா நீதான் எங்களுடைய இறைவன், நாங்கள் சாட்சி சொல்கிறோம். ஷஹிதுனா, நாங்கள் சாட்சி சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். இது யாரு? ஆதமுடைய சந்ததியில் அத்தனை பேரும் சொல்லி இருக்கிறோம். நீங்க, நானு, எல்லாரும், ஆண்கள், பெண்கள், சிறியவர்கள், பெரியவர்கள், எல்லாரும், இந்த பூமியில பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும். இதுதான் ஃபித்ரத். ஏற்கனவே அல்லாஹ்வே ரப்புன்னு ஏற்றுக்கொண்டு சாட்சி சொல்லிட்டு தான் இந்த பூமிக்கு இப்ப வந்திருக்கிறோம். இது ஆலமுல் அர்வா, உயிர்களின் உலகத்தில் நடந்த விஷயம். அல்லாஹ் தஆலா இந்த பூமியில படைக்கிறதுக்கு முன்னாடியே ஆதமை படைத்த பிறகு ஆதமுடைய முதுகுத்தண்டிலிருந்து அவங்களுடைய பிள்ளைகளை கொண்டு வந்தான். அவங்களுடைய முதுகுத்தண்டிலிருந்து அவங்களுடைய பிள்ளைகள், இப்படி மொத்தமா சந்ததி முழுக்க வெளியாக்கிட்டான். வெளியாக்கிட்டு அலஸ்து பிரப்பிக்கும் கேட்டான், நான் உங்கள் இறைவன் அல்லவா, ரப்பு தானே அப்படின்னு எல்லாரும் சொல்லியிருக்கோம். என்னன்னா, பலா, ஏன் இல்லை, ஆமாம் நீதான் எங்கள் இறைவன், நாங்கள் சாட்சி சொல்கிறோம், ஷஹீதுனா அப்படின்னு சொல்றோம்.
இந்த ஆயத்து ஒரு பெரிய ஆதாரம். அல்லாஹ்வை ரப்பு என்று நம்பிய நிலையில இந்த உள் உணர்வு கொடுக்கப்பட்ட படைக்கப்பட்ட நிலையில தான் ஒவ்வொரு குழந்தையும் பிறந்துகிட்டு இருக்கு. எந்த குடும்பத்துல பிறந்தாலும், இந்து குடும்பத்துல பிறந்தாலும் சரி, கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தாலும் சரி, எல்லாருடைய உள்ளத்திலேயே அல்லாஹ் இந்த ஃபித்ரத்தை, இந்த உணர்வை கொடுத்திருக்கிறான். ஷேக் ஃபௌசான் சொல்றான், ஆக அல்லாஹ் தான் ரப் அப்படிங்கிற ருபூபியா உடைய இந்த நம்பிக்கை, உறுதியான நம்பிக்கை, அவன் பக்கம் திரும்புவது நம்முடைய இயற்கையான விஷயம். ஒருத்தர் அல்லாஹ் ரப்புன்னு ஏத்துக்கிறது எது தெரியுமா? அந்த இயற்கையான பக்கம் திரும்புறான்னு அர்த்தம். அதுதான் உண்மையான அர்த்தம். ஷிர்கு எப்படிப்பட்டதுன்னா அது வெளியிலிருந்து உள்ளே வரக்கூடியதுங்கிறாங்க. ஷிர்கு ஏன் வருதுன்னு கேட்டா, இது வெளியில இருக்கிற, உள்ள நமக்குள்ள இருக்கிற அல்லாஹ் மட்டும் தான் வணங்கணும், அவன் தான் இறைவன்கிறது. ஆனா இறைவன் அவன் நம்பிய பிறகு ஒருத்தர் வெளியில ஷிர்கு பண்றான்னா இந்த ஷிர்கு சைத்தான்கள் மூலமாக கெடுக்கப்பட்டு ஒரு மனிதன் வழி தவறுவதற்கு காரணமாகுது. அது வெளியில இருந்து வர்றது. ஆனா உள்ளுக்குள்ள ஏற்கனவே இருக்கிற அல்லாஹ் தான் ரப்புங்கிற ருபூபியத்துடைய நம்பிக்கை உறுதியா இருக்கு. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை கொண்டு ஷேக் ஃபௌசான் நிறுவுறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் 1385வது ஹதீஸாக பதிவு செய்திருக்கிறாங்க. குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா ஃபஅபவாஹு யுஹவ்விதானிஹி அவ் யுனஸ்ஸிரானிஹி அவ் யுமஜ்ஜிசானிஹி அவ் யுமஜ்ஜிசானிஹி. ஒவ்வொரு குழந்தையும் இயற்கையான ஃபித்ரத்தின் மார்க்கத்துல, அதாவது இஸ்லாம்ல தௌஹீதை ஏற்றுக்கொள்கிற மார்க்கத்தில் பிறக்கின்றது. எல்லா குழந்தைகளும், குல்லு மௌலூத், எல்லா குழந்தைகளும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வெறும் முஸ்லிம்கள் மட்டும் இல்லை, எல்லா குழந்தைகளும். ஆனால் பின்புதான் அவருடைய பெற்றோர்கள், பெத்தெடுத்தவங்க தாய் தந்தை தான் அவங்கள யகூதியாக, அதாவது யூதனாக அல்லது நஸ்ரானியாக, எப்படி கிறிஸ்தவனாக அல்லது மஜூசியாக, நெருப்பை வணங்கக்கூடியவனாக ஆக்கி விடுகிறார்கள். அப்ப பிறக்கும் போது அது யகூதி இல்லை, நஸ்ரானி இல்ல, மஜூசி இல்ல, அல்லது ஏதோ ஒரு சிலையை வணங்கக்கூடியவர் இல்ல. பிறக்கும் போது ஃபித்ரத்துல இருக்குது. அது என்ன? tawheed ருபூபியாவை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வை வணங்குகிற அந்த மனநிலையோட தான் பிறந்திருக்குது. அப்படின்னா என்ன? tawheed ருபூபியாங்கிறது அதுவே ஒரு ஆதாரம், அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணுங்க இருக்கு. ஆனா ருபூபியத்து கொடுக்கப்பட்ட அந்த ஃபித்ரத்து, அந்த உள்ளுணர்வு கொடுக்கப்பட்டிருந்தோம், வெளியில வந்துட்டு ஷிர்கு செய்யற காரணம் என்ன? ஏன் யூதனா மாறுது, ஏன் கிறிஸ்தவனா மாறுது, ஈசா அலைஹிஸ்ஸலாமா வணங்குது, ஏன் நெருப்பை வணங்குது அப்படின்னா அதுக்கு காரணம் வளர்ப்பு அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ரப்புன்னு அல்லாஹ்வை நம்புறது இருக்குல்ல, இது நமக்கு அல்லாஹ் படைப்புல கொடுத்திருக்க ஃபித்ரத்து. ஒருத்தன் இணை வைக்கிறானா இந்த ஃபித்ரத்துக்கு எதிரா போறான்னு அர்த்தம். இந்த அல்லாஹ் படைச்ச படைப்பின் நியதி இருக்குது இல்லையா, அந்த நியதிக்கு எதிரா போறான்னு அர்த்தம்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்புறது நமக்கு ஃபித்ரத்து. உண்மையில இவ்வளவு பெரிய உலகம் தானா எப்படி வரும் இதை நினைக்கிறோம்ல, இது ஃபித்ரத்து. இவ்வளவு பெரிய உலகம் தானா வராது, இவ்வளவு படைச்ச ஒருத்தர் இருப்பான், இது ஃபித்ரத்து. அவன் தான் ரப்புல் ஆலமீன். அப்படின்னா அப்படிப்பட்டவனுக்கு இணையா நான் வேற ஒன்றை வணங்கலாமா அப்படின்னு நினைக்கிறது ஃபித்ரத்து. நினைச்சிட்டு ஒருத்தன் மத்ததை வணங்காம இருக்கிறான் பாருங்க, அது ஃபித்ரத்து. அப்ப தௌஹீதுல ஒருத்தன் அல்லாஹ் மட்டும் வணங்குறது ஃபித்ரத்து. ஏன்னா அல்லாஹ் அவனை படைச்சதே அப்படித்தான். ஆனா வெளியில எதையாவது வணங்கக்கூடியவனா ஒருத்தன் யூதனா கிறிஸ்தவனா மாறுறானா அவன் ஃபித்ரத்துக்கு எதிரான பாதையில போயிட்டான், அவன் கெட்டு போயிட்டான்னு அர்த்தம். அது காரணம் அவங்க அம்மா அல்லது அவங்க அத்தா பெற்றெடுத்தவரை தான் மாற்றுகிறார்கள். பிறக்கும் போது அப்படி பிறக்கலாமே, பிறக்கும் போது யூதன் இல்ல, கிறிஸ்தவன் இல்ல, பிறக்கும் போது அவன் மஜூசி இல்ல, அவன் இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஃபித்ரத்தோடு தான் படைக்கப்பட்டா, அப்படித்தான் பிறந்தான். ஆனா மாத்திட்டாங்க பின்னாடி. ஷேக் ஃபௌசான் குறிப்பிட்ட ஒருவரை அவருடைய இயற்கையான உள்ளுணர்வு தனியா விட்டுட்டா அவர் தௌஹீதத்தை ஏத்துக்குவாருங்கிறாங்க. அவருக்கு எதையும் காட்டாம அல்லாஹ் அவரை படைச்ச நிலையிலே தனியா ஒருத்தர் காட்டுல இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவரு தௌஹீதுல தான் இருப்பார். அவர் கெட்டு போறாருன்னா வெளியில இருந்து ஏதாவது காரணம் இருக்கும். ஏன்னா இந்த tawheed இருக்குல்ல, அல்லாஹ் மட்டும் வணங்கணுங்கிற இந்த கொள்கையை தான் நபிமார்கள் அழைப்பாக முன் வச்சாங்க. எல்லா நபிமார்களும் வந்து மக்களை கூப்பிட்டது எதன் பக்கம் கூப்பிட்டாங்க? அல்லாஹ் மட்டும் வணங்குங்கன்னு. ஏன்னா வழிகட்டு தௌஹீதுல ருபூபியத்துங்கிற அல்லாஹ் ரப்புன்னு ஏற்றுக்கொண்டிருந்த மக்கள் அவனுக்கு இணை வைக்கக்கூடிய காரியத்தில் விழுந்த உடனே நபிமார்கள் அல்லாஹ் அனுப்புறான், நீங்க அல்லாஹ் மட்டும் தான் வணங்கணும், அவன் தான் உங்க ரப்பு அப்படின்ட்டு. அப்ப நபிமார்களுடைய அழைப்பு எதை நோக்கி இருந்துச்சுன்னு கேட்டா, இந்த tawheed அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டுங்கிற தௌஹீதின் பக்கம் தான் இருந்துச்சு. தௌஹீதுல் உலூஹியா அதுக்கு பேரு. தௌஹீதுர் ருபூபியா என்று சொல்வது அல்லாஹ்வை ரப்புல் ஆலமீனாக ஏற்றுக்கொண்டு அவனை மட்டும் தனித்து ஒருமைப்படுத்துறது. தௌஹீதுல் உலூஹியா என்ன சொல்லுங்க? உலூஹியா என்பது அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்திற்கு தகுதியானவன் சொல்லி அவனை அதுல தனித்து ஆக்குவது. அதாவது மற்ற எல்லா மக்கள் வணங்குற அத்தனையும் மறுக்கிறது, அத்தனை மறுக்கிறது, அல்லாஹ் மட்டும் வணங்குறது. இதுதான் தௌஹீதுல் உலூஹியா. நபிமார்கள் வந்த நோக்கம், அவங்க அழைத்த அழைப்பு இந்த தௌஹீதுல் உலூஹியாவின் பக்கம்தான். ஏன்னா ஏற்கனவே மக்கள் அல்லாஹ் ரப்புன்னு நம்பிதான் இருந்தாங்க. ஆனா அல்லாஹ்வுக்கு இணை வைத்தாங்க. ஏன்னா அந்த பித்ரத்துக்கு கெடுக்கப்பட்டுருச்சு. வெளியில யார் யாரோ வந்து கெடுத்துட்டாங்க. ஷைத்தான் அதற்கான வேலை செய்துகிட்டே இருப்பான். அப்ப நபிமார்களை அல்லாஹ் அனுப்பியதான் உங்களுக்கு வேதங்களை இறக்கியதுடைய காரணமே என்னன்னு கேட்டா, இந்த ருபூபியத்தை ஆதாரமாக்கி, நல்லா கவனிங்க, இந்த ருபூபியத்தை ஆதாரமா, இந்த பித்ரத்தில் தான் அல்லாஹ் உங்களை படைச்சாங்கிறத ஆதாரமாக்கி, ஆகவே அவனைத்தான் வணங்கணுங்கிற அழைப்பை முன்வைக்க வந்தாங்க.
இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அத்தாட்சிகள் அதைத்தானே சுட்டி காட்டுது. அவன் தான் வணக்கத்திற்குரியவன், அவனை தவிர வேறு யாரும் எதுவும் ரப்ப ஆக முடியாது காட்டுது. ஆனா ஒரு குழந்தை தவறான முறையில் வளர்க்கப்பட்டா இந்த வழிகெட்டு போன சூழ்நிலைகள் என்ன செய்யுது? அந்த குழந்தையை கெடுத்துருது. அதனுடைய இயற்கையான தூய்மையான நிலையிலிருந்து பித்திரத்திலிருந்து மாத்தி கடைசியில அவங்களுடைய தாய் தந்தை கெடுத்து அது என்ன செய்யுதுன்னா கண்மூடித்தனமா எதை எதையோ வணங்க ஆரம்பிச்சிருது. இது ஷைத்தான் மூலமாக நடக்கிறது. அடுத்த ஆதாரம் ஹதீஸிலிருந்து ஷேக் ஃபௌசான் குறிப்பிடுறாங்க. ஹதீஸ் குதுசி, அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹ் சொல்ற வார்த்தை தான் ஹதீஸ் குதுசின்னு சொல்றது. அது வாக்கியம் அல்லாஹ் சொல்றதான இருக்கும், வார்த்தைகள் ரசூலுல்லாஹ்வோடதா இருக்கும். இந்த ஹதீஸை பாருங்க. இந்த ஹதீஸ் சஹீஹாக சஹீஹ் முஸ்லிம்ல 7386வது ஹதீஸ் இயாத் இப்னு ஹிமார் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றாங்க. வ இன்னி ஹலக்து இபாதி ஹுனஃபா குல்லஹும் வ இன்னஹும் அததுஹும் ஷயாத்தீனு ஃபஜ்தலத்துஹும் அன் தீனிஹிம். அல்லாஹ் சொல்றான், நிச்சயமா என்னை ஒருவனையே வணங்குகின்ற நிலையில்தான் என்னுடைய அடியார்களை, எல்லா அடியார்களையும் நான் படைத்தேன். யாரையும் அல்லாஹ் விட்டு வைக்கல. முஸ்லிம் குடும்பத்தில் இருக்கிற நாமும் சரி, மற்ற யூதர்கள் குடும்பத்துல, கிறிஸ்தவர்கள் குடும்பத்தில் இருக்கிறதாலும் சரி, அல்ல இந்து குடும்பம், எல்லாரையும் அல்லாஹ் எப்படி படைச்சானா, எல்லா அடியார்களையும் என்னை மட்டுமே வணங்குகின்ற நிலையில் தான் நான் படைத்தேன். சரி, பிறகு என்ன நடந்துச்சு? அடுத்து அல்லாஹ் சொல்றான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் சொல்றதா, வ இன்னஹும் அததுஹும் ஷயாத்தீனு, ஆனால் அவர்கள் ஷைத்தான்கள் வந்தார்கள். ஷைத்தான்கள், ஜின் இன ஷைத்தான்கள், மனித ஷைத்தான்கள் வந்து ஃபஜ்தாலத்துஹும் அன் தீனிஹிம், அவர்களின் மார்க்கத்தை விட்டு அவர்கள் வழிகெடுத்து விட்டார்கள். மார்க்கம் என்ன? தீன் என்ன? ஃபித்ரத்தான இஸ்லாமிய தீன், தௌஹீதுடைய தீன். அதிலிருந்து தடம் பொருளை வச்சு வழிகெடுத்து விட்டார்கள். அப்ப நடந்தது எப்படி நடந்துச்சுன்னா ஷைத்தான்கள் மூலம். அப்ப தாய் தந்தையை ஒரு ஷைத்தானா, அவங்க இணை வைக்கக்கூடியவங்களா, ஷிர்கு செய்யக்கூடாதுன்னா அவங்க மூலமா இவங்க எடுக்கப்பட்டுருவாங்க. அல்லது தாய் தந்தை நல்லவனா கூட பின்னாடி வேற சைத்தான்கள் மூலமாக குழப்பங்களுக்கு இவன் ஆளானானா ஒருத்தன் வழிகட்டு போயிடுவான். அப்போ அல்லாஹ் படைச்ச ருபூபியத்தில் அந்த ஃபித்ரத்தை கொடுத்து அந்த அகீதாவோடு இருந்தும் அல்லாஹ் வணங்குவதை விட்டு இணை வைக்கக்கூடியவங்களாக இவங்க ஆயிடுவாங்க. ஷேக் ஃபௌசான் சொல்ற, அதாவது அவர்கள் சிலைகளை வணங்க வேண்டும் என்றும் அல்லாஹ்வுக்கு அந்த சிலைகளை இணையாக எடுத்துக்கொள்ளும்படியும் இவர்கள் வழிகாட்டி விடுகிறார்கள் இந்த ஷைத்தான்கள். அல்ல அல்லாஹ் அல்லாதவன்கிட்ட பிரார்த்தனை செய்ய சொல்லி வழிகாட்டி விடுகிறார். அதனால் அல்லாஹ்வின் அடிமைகள் வழிகேட்டிலும் அழிவிலும் விழுந்து விடுகிறார்கள். இன்னைக்கு இவ்வளவு மக்கள் இந்த பூமியில ஷிர்கிலும் குஃப்ரிலும் வழிகட்டு நாசமாயிருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஷைத்தான்கள் தான்.
ஷைத்தான்கள் அல்லாஹ்வுடைய தீனை விட்டு கெடுத்துட்டாங்க. எப்பவுமே அல்லாஹ்வுடைய தீனை விட்டு எந்தெந்த விதத்துல எப்படி கெடுக்கலாம், திசை மாற்றலாம்னு சொல்லி ஷைத்தான் காத்துக்கிட்டே இருப்பான். ஒருத்தர் தௌஹீதிலும் ஷிர்கிலும் எச்சரிக்கையா இருந்தானா அவனை அதுல டைவர்ட் பண்ண முடியல, வழிகெடுக்க முடியல, வேறு எதுல இவனா வழிகெடுக்கலாம், ஷைத்தான் பார்த்துக்கிட்டே இருப்பான். பிதஅத்துகள் மூலமா வழிகெடுக்க பார்ப்பான். மார்க்கத்தின் பெயராலே மார்க்கத்தில் இல்லாத மார்க்கங்கிற பேரை நம்பவும் அதை பிரச்சாரம் செய்யவும் வழிகெடுத்துருவான். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஒருத்தன் அதுலயே ரொம்ப எச்சரிக்கையா இருக்கிறான், இவனை எப்படி வழிகெடுக்கலாம், ஷைத்தான் பார்த்துக்கிட்டு இருப்பான். இவனை பெரும் பாவங்களை விழ வைப்போம், இவனுடைய பலவீனம் மைனஸ் என்ன, அதுல அந்த பெரும் பாவத்தை போய் விழட்டும், ஷைத்தான் அதுல வழிகெடுக்க பார்ப்பான். அதுலயும் ஒருத்தர் எச்சரிக்கையா இருக்காரு, அல்லாஹ் அவரை பாதுகாப்புல இருக்காரு, பெரும்பாவங்களுக்கு அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறாரு அப்படின்னா சிறு பாவங்களே விழ வைக்கணும். இந்த சிறு பாவங்களை தொடர்ச்சியா செய்ய வச்சால் பெரும்பாவங்களை விழ வைப்பான். ஷைத்தான் தொடர்ந்து முயற்சி செய்துகிட்டே இருப்பான். அதனால ஷைத்தான்ட்ட ரொம்ப எச்சரிக்கையாக அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு கேட்டுக்கிட்டே இருக்கணும். காலையில மாலையிலும் ஆயத்துல் குர்சி ஓதுறது, தொழுகைக்கு பிறகு ஓதுறது, அல்லாஹ்வோட பாதுகாப்பு கேட்கறது, குல் சூறாக்கள் குல் அவுது ரப்பில் ஃபலக், குல் அவுது ரப்பின் நாஸ் ஓதிக்கொள்றது, இதெல்லாம் அல்லாஹ்வோட பாதுகாப்பு கேட்கிறது. ஒரு கோபம் வருதுன்னா அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு, விரட்டப்பட்ட ஷைத்தானுடைய தீங்கை விட்டு அல்லாஹ்வே உன்னிடம் பாதுகாப்பு கேட்கிறேன். ஏன்? ஏனென்றால் ஷைத்தான்கள் நம்மை கெடுப்பதற்கு காத்துக்கொண்டே இருக்கிறாங்க. ஷேக் ஃபௌசான் கூட கருத்து வேறுபாடுகள் கொண்டு பிரிவினைக்கு தள்ளுவான். அப்போ மார்க்க விஷயங்களை கருத்து வேறுபாடு உருவாக்குவான், கடைசியில் பிரிவினை. எல்லாம் ஒன்னா இருந்திருப்பாங்க, கருத்து வேறுபாடை கொண்டு வருவான், அதுல பிரிவினையை உண்டு பண்ணிடுவான். ஒவ்வொருவரும் இந்த மனித சமுதாயம் தாம் வணங்க ஒரு தெய்வத்தை உருவாக்கி கொள்ளணும் அப்படின்னு ஏற்படுத்தியிருப்பான். அதனால இன்னைக்கு எத்தனையோ மதங்கள், எத்தனையோ தெய்வங்களை, படைப்புகளை வணங்குறவங்க உருவாக்கி கொண்டாங்க. அப்போ ஆக மொத்தம் இதனுடைய இலக்கு என்னன்னு கேட்டா, உண்மையான ரப்பாகி அல்லாஹ் விட்டு பிரிக்கணும், அவனோடு உள்ள உறவை துண்டிக்கணும், அவனையே வணங்கி அவனுடைய பாதையில போவதில் குறுக்கே வரணும், தடுக்கணும். இதுதான் அவனுடைய ஒரே வேலை. அப்ப அதுக்கு அவன் செய்யற வேலை என்ன? பொய் தெய்வங்களை வணங்குவதின் பக்கம் குழப்பத்தை உண்டு பண்ணி அதுல சிக்க வைக்கிறது. இதுக்கு ஷேக் ஃபௌசான் இன்னொரு ஆயத்தை குறிப்பிடுறாங்க. சூரா யூனுஸ் 10வது சூராவுடைய 32வது ஆயத். فَذَلِكُمُ اللَّهُ رَبُّكُمُ الْحَقُّ فَمَاذَا بَعْدَ الْحَقِّ إِلَّا الضَّلَالُ. இப்பேற்பட்ட வானங்கள் பூமியை படைத்த உங்கள் இறைவனாகிய அல்லாஹுதான் உங்களின் உண்மையான இரட்சகன், உண்மையான இரட்சகன். ரப்புக்குமுல் ஹக், ஹக்கான இறைவன். இந்த உண்மைக்கு பிறகு ஃபமாதா பஅதல் ஹக், இந்த உண்மைக்கு பிறகு இல்ல வலால், வழிகேட்ட தவிர வேற என்ன இருக்கிறது என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்போ இதுதான் ஹக்கு. இதை விட்டு வேறு வகையில போறது, தௌஹீதை விட்டு போறது வழிகேடு. இந்த பித்ரத்தை விட்டு விலகிறது வழிகேடு. அல்லாஹ்வை ரப்புன்னு நம்பிக்கை கொள்றோம், அதுல உறுதியாக இருக்கணும்.
எவன் அதுல இருந்து தடம் போடுறானோ, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறான், அவன் வழிகேட்டுக்கு போறான். பெரிய வழிகேடு. வழிகேட்டிற்கு அப்புறம் எல்லைகளே இருக்காது, முடிவும் இருக்காது. ஷேக் ஃபௌசான் சொல்றாங்க, தன் இறைவனை, தன் உண்மையான இறைவனை விட்டு யாரெல்லாம் திரும்பிக் கொள்கிறார்களோ அதன் விளைவுகள் இப்படித்தான் இருக்கும். அல்லாஹ் கூறுகிறான் பாருங்க, இன்னொரு ஆயத்தை ஷேக் ஃபௌசான் இங்க குறிப்பிடுறாங்க. ரெண்டு ஆயத்தை குறிப்பிடுறாங்க. அஅர்பாபும் முத்தஃபர்ரிகூன கைருன் அமில்லாஹுல் வாஹிதுல் கஹ்ஹார். வெவ்வேறு பலவிதமான தெய்வங்கள் மேலானதா அல்லது அனைவரையும் அனைத்தையும் அடக்கி ஆளுகின்ற ஒரே இறைவன் அல்லாஹ் மேலானவனா? ஒரே இறைவன் இருக்கிறதான மேலானவன். இந்த கேள்வியை யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அந்த சிறைவாசிகள் ரெண்டு பேர் இருக்கிறாங்களே அவங்க பக்கத்துல, அவங்க ரெண்டு பேருக்கு தாவா கொடுக்கறதுக்கு, அல்லாஹ்வின் பக்கம் அவங்களை அழைக்கிறதுக்கு இந்த கேள்வி தான் கேட்கிறாங்க. அஅர்பாபும் முத்தஃபர்ரிகூன கைருன் அமில்லாஹுல் வாஹிதுல் கஹ்ஹார் அப்படின்னு கேட்கிறாங்க. பல தெய்வங்கள் இருக்க சிறந்தவன் அல்லது அனைத்தையும் அடக்கி ஆளக்கூடிய ஒரு இறைவன் அல்லாஹ் சிறந்தவன், ஒருவன் இருக்கிறது சிறந்தவன்? சிந்தித்து பாருங்கள். மா தஅபுதூன மின் தூனிஹி இல்லா அஸ்மாஅன் சம்மைதுமூஹா அன்தும் வ ஆபாஉக்கும் மா அன்ஸலல்லாஹு பிஹா மின் சுல்தான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் சொல்றாங்க, அவனை தவிர, அந்த அல்லாஹ்வை தவிர நீங்கள் வணங்குகிற எல்லாமே நீங்களும் உங்களுடைய முன்னோர்களும், உங்க தாத்தா பாட்டா பூட்டா இவங்களெல்லாம் வைத்துக் கொண்ட வெறும் கற்பனை பெயர்கள் தான். அதை தவிர ஒன்றும் இல்லை. இதெல்லாம் உண்மை இல்லை, எல்லாம் கற்பனை பெயர்கள் உருவாக்கிட்டு அதையெல்லாம் வணங்கிட்டு இருக்கிறீங்க. அல்லாஹ் இந்த எதற்குமே ஆதாரத்தை இறக்கவே இல்லை. இதையெல்லாம் வணங்கலாங்கிறதுக்கு ஆதாரமே இல்லை. அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன். எவ்வளவு அழகா தாவா கொடுக்குறாங்க பாருங்க. இந்த ரெண்டு ஆயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அல்லாஹ் மட்டும்தான் இபாதத்துக்குரியவன். அப்போ அர்பாபுன் என்ன, முத்தஃபர்ரிகுன் தெய்வங்கள், அதாவது ரப்புகள், பல ரப்புகள் இருக்கிறது சிறந்ததா? ஆனா ஒரே ரப்பாகி அல்லாஹ் அல் வாஹிதுல் கஹார். அல் வாஹித் அல்லாஹ்வுடைய ஒரு பெயர், அல் கஹார் ஒரு பெயர், ரெண்டு பெயரே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இங்க கூறுகிறாங்க. அமில்லாஹுல் வாஹிதுல் கஹார், அடக்கி ஆளக்கூடிய ஒரே இறைவனாகி அல்லாஹ் மேலானவனா, அவன் ஒருத்தன் தானே இறைவன் அப்படின்னு தாவா கொடுக்கிறாங்க. அப்ப இந்த ஆதாரங்கள் மூலமாக ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் அல்லாஹ் தான் ரப்பு என்கிற நம்பிக்கையே, அல்லாஹ் தான் படைக்கிறவன், நம் மீது உரிமை உள்ளவன், அனைத்தையும் நிர்வகிப்பவன், அப்படிப்பட்டவனுக்கு நாம் அவனுடைய உரிமையை கொடுக்க வேண்டும். இந்த ஃபித்ரத், இந்த நம்பிக்கை நம்முடைய உள்ளத்துல அல்லாஹ் நம்மை படைப்பதற்கு முன்பே கொடுத்து விட்டான்.
ஆகவே யார் ஒருத்தர் இன்னைக்கு இந்த பாதை விட்டு வெளியே போகிறாரோ அவர் தன்னுடைய அல்லாஹ் படைத்திருக்கிற அந்த படைப்பின் நியதி, இயற்கை உணர்வுக்கு எதிராக போகிறார் அப்படிங்கிற எச்சரிக்கையை சொல்லி, ஆகவே அல்லாஹ் ரப்புன்னு நம்புறது அவனையே வணங்க வேண்டுங்கிறதுக்கு பெரிய ஆதாரமா இருக்குது அப்படிங்கிற இந்த ஆதாரங்களை நான் சொல்லி, ஒருத்தர் அப்படி இந்த பாதை விட்டு அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற வழிகேட்டின் பக்கம் போறான்னா அவரை வழிகெடுத்தது ஷைத்தான்கள் தான். ஷைத்தான்கள் தான் அல்லாஹ்வுடைய தீனை விட்டு வழிகெடுக்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய தீன்ங்கிறது இந்த இடத்துல என்ன? தௌஹீதுல் உலூஹியா. தௌஹீது ருபூபியா ஏற்கனவே நம்பிக்கையில் இருக்கிறது. ஆனா அது உண்மையாக்குறது என்ன? தௌஹீதுல் உலூஹியா. அல்லாஹ்வை தான் வணக்கத்துக்கு கூட ஏற்றுக்கொள்றது, அதுதான் தீன். இந்த தீனை சொல்லத்தான் அல்லாஹ் தஆலா நபிமார்களை அனுப்பினா, வேதங்களை இறக்கினா அப்படிங்கிறத இங்கே நமக்கு நிறுவுறாங்க.